எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இருக்கு. அதுதான் டிஎன்ஏ. ஒரு பெரிய சமையல் புத்தகம் மாதிரி.
இந்த டிஎன்ஏ ஒரு முறுக்குன ஏணி மாதிரி இருக்கும். இதத்தான் டபுள் ஹேலிக்ஸ்னு சொல்றோம். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த முழு புத்தகமும் வெறும் 4 எழுத்துல தான் எழுதப்பட்டிருக்கு.
அந்த 4 எழுத்துக்கள் அடெனின், குவானின், சைட்டோசின் மற்றும் தைமின். சுருக்கமா A, G, C, T.
இதோட விதி ரொம்ப சிம்பிள். A எப்பவும் T கூட சேரும், C எப்பவும் G கூட சேரும்.
இந்த எழுத்துக்களோட வரிசை தான் உங்களை நீங்களா உருவாக்குற ஒரு ரகசிய கோட்.
சரி, இந்த முக்கியமான புத்தகத்தை டேமேஜ் பண்ணாம நம்ம செல் எப்படி படிக்குது?
செல்லோட நியூக்ளியஸ ஒரு பெரிய அரண்மனை சமையலறை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ரொம்ப பாதுகாப்பானது.
உள்ள இருக்கிற டிஎன்ஏ தான் நம்மளோட அரசர் சமையல் புத்தகம். அது அந்த இடத்தை விட்டு வெளியே வரவே வராது.
ஒவ்வொரு மரபணுவும் ஒரு குறிப்பிட்ட புரோட்டீனை செய்யறதுக்கான தனி ரெசிபி மாதிரி.
ஒரு ரெசிபியை பயன்படுத்தணும்னா ஆர்என்ஏன்னு ஒரு தற்காலிக காப்பி எடுக்கப்படும்.
இந்த mRNA copy சமையலறையான ரைபோசோமுக்கு வேகமா போகும். அங்கதான் அசல் சமையல்.
சமையலுக்கு தேவையான பொருட்கள், அமினோ ஆசிட்ஸ், அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா கொண்டு வரப்படும்.
ரெசிபி படி இந்த பொருட்கள் எல்லாம் ஒரு மணிமாலையில இருக்கிற மணிகள் மாதிரி கோர்க்கப்படும்.
கடைசியா ஒரு முழுமையான புரோட்டீன் உருவாகும். இதுதான் உடம்புல வேலை செய்ய போற டிஷ்.
அப்போ டிஎன்ஏல இருந்து ஆர்என்ஏ வருது, ஆர்என்ஏல இருந்து புரோட்டீன் வருது. இதுதான் வாழ்க்கையோட அடிப்படை விதி.
நம்ம எல்லாருமே இதே 4 எழுத்துக்களால உருவானவங்கன்னா அப்ப எது உங்களை தனித்துவமாக்குது? யோசிச்சு பாருங்க.